மரித்த லாசருவை உயிரோட எழுப்பியிருக்காருங்க. லாசருவை உயிரோட எழுப்பியிருக்காரு. ஒரு மகன் மரித்திருக்கிறாரு பெத்தானியான்ற ஒரு இடத்துல. உங்களுக்கு சாட்சியத்தை சொல்றேன், கொஞ்சம் தயவு செய்து கேளுங்க எல்லாருமே. செத்து போனவங்களை யாராவது உயிரோட வந்திருக்காங்களா? சகோதர சகோதரிகளே கொஞ்சம் கவனிங்க. செத்து போனவங்க யாராவது உயிரோட வந்திருக்கீங்களா? யாராவது வந்திருக்காங்களா இந்த இடத்துல? எங்கேயாவது நீங்க உலகத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? செத்தவங்க யாரும் உயிரோட வந்ததே இல்லை. ஆண்டவர் உயிரோட வர வச்சிருக்காருங்க. ஏங்க, லாசருன்றவர் இறந்துட்டாருங்க. அவருடைய சகோதரி மார்த்தாள் மரியாள் 2 பேர் இருக்காங்க. பெத்தானியான்ற ஒரு இடம், அது ஜெருசலேம் பக்கத்துல ஒரு 2 மைல் தூரத்துல தான் இருக்கு, அது பக்கத்துல தான் இருக்கு அந்த இடம். ஆண்டவர் என்ன பண்றாரு? அநேக அற்புத அடையாளங்களை செஞ்சுட்டே இருக்காரு, வந்துட்டே இருக்கிறார். வழியில வரும்போது பார்த்தா ஒரு செய்தி சொல்றாங்க. ஆண்டவருக்கு முன்னாடியே தெரியும் எல்லாமே, என்னென்ன நடக்க போகுது எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவர் இறந்த பிறகு அவங்க செய்தி அனுப்புறாங்க. ஐயா ஆண்டவர்கிட்ட போய் சொல்லு, அந்த அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் காப்பாத்துவாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் அனுப்புறாங்க. ஆண்டவர் பாக்குறாரு, சரி சரின்றார். அவர் அப்ப அநேக அற்புத அடையாளங்களை செய்யறாரு. சீடர்கள்ட்ட சொல்றாரு, வாங்க போய் பார்க்கலாம் பார்க்கலாம். உடனே சரி ஓகே வாங்கன்னு சொல்லி எல்லாரும் வராங்க. அந்த இடத்துல வந்த உடனே மார்த்தாள் மரியாள் கிட்ட வர்றாரு. சகோதரிகள் 2 பேரும் சொல்றாங்க, மார்த்தாளும் மரியாளும், ஐயோ ஆண்டவரே, என்னுடைய சகோதரன் லாசர் இறந்துட்டாரு, அவரை காப்பாற்ற முடியல, ஒருவேளை நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா காப்பாத்திருப்பீங்க, நாங்க விசுவாசிக்கிறோம் அப்படின்றாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, கவலைப்படாதீங்க, லாசர் எங்க அடக்கம் பண்ணிருக்கீங்க, வாங்க போலாம்னு சொல்லி கூட்டு போயிட்டு அந்த கல்லறை இருக்கு. கல்லறையில அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய கல்லு மூடப்பட்டிருக்கும் ரவுண்டா. அந்த கல்லை வந்து தள்ளுறதுக்கு ஒரு 4 பேராவது வேணும். அப்ப சொல்றாரு, பா நீ வந்து அந்த கல்லை கொஞ்சம் தள்ளுப்பா அப்படின்றாரு. யாராவது கல்லை தள்ளுங்கன்ற தள்ளிடுறாங்க. தள்ள உடனே சொல்றாங்க, நம்ம மார்த்தாலும் மரியாளும் சொல்றாங்க, ஆண்டவரே மரித்து 4 நாள் ஆச்சு, நாருமே போனோம் நாருமே அப்படின்றாங்க. அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. யோவான் 11வது அதிகாரம் 43வது வசனத்தை சொல்றாரு பாருங்க. இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரக்க சத்தமாய் கூப்பிட்டார் ஆண்டவர் இயேசு. இப்ப பாருங்க, யோவான் 11வது அதிகாரம் 44ல சொல்றாரு, அப்போது மரித்தவன் வெளியே வந்தான், அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளால் கட்டப்பட்டிருந்தது, அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். நல்லா பாருங்க, செத்து போனவங்க யாராவது உயிரோட வந்திருப்பாங்களா? ஆனா மரித்து 4 நாள் ஆன டெட் பாடி, பணம் நாத்தடிக்குது அந்த பணம். அது ஆண்டவர்கிட்ட வந்து லாசருவே வெளியே வான்றாரு, வந்துடுச்சு, எழுந்து வருது. அதுக்கப்புறம் 15 வருஷம் உயிரோட வாழ்ந்தாருங்க அவரு. கர்த்தரால மட்டும்தாங்க இந்த விஷயம் முடியும். அதே மாதிரி சிலுவையில் அறையப்பட்டு ஆண்டவர் மரித்து 3வது நாள் உயிர் தெழுந்தாரு. இது வரைக்கும் யாராவது உயிர் தெழுந்திருப்பாங்களா?
ஆண்டவர் உயிர்த்தெழுந்தாருங்க. மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தாரு. இயேசுவால முடியாத காரியம் உலகத்திலே கிடையாதுங்க. நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய். கர்த்தரால் எல்லாமே முடியுங்க. அவரால் என்னென்ன முடியும்? உங்களுக்கு என்னென்ன வேணும்? உங்க குடும்பத்துல என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு? ஜெபம் பண்ணுங்க, கேளுங்க ஆண்டவரை. இயேசுவே, என் குடும்பத்துல இந்த கஷ்டம் இருக்கு, பண பிரச்சனை, எனக்கு நிம்மதி இல்லை, வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, ஏதோ 1000 பிரச்சனைகள் இருக்கான், எனக்கு தெரியாது. அவங்கவுங்க குடும்பத்துல என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷமே இல்லாத வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா ஆண்டவரே எனக்கு சந்தோஷத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்கன்னு கேளுங்க.
கத்தி தானே இருக்கு,
எங்க இயேசுவால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. கர்த்தரால் எல்லாம் கூடும். மனிதனால் கூடாதனால் தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தரால் எல்லாமே முடியும். அதனால ஆண்டவரை நீங்க விசுவாசிங்க. நீங்க விசுவாசித்தீங்கன்னா உங்களால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே செஞ்சு கொடுப்பாருங்க. ஆனா உங்களுடைய வேண்டுதல் வந்து நியாயமான வேண்டுதலா இருந்ததுன்னா ஆண்டவர் நன்மையா செய்வார், குறை இல்லாம. என் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்தவர் உங்க வாழ்க்கையெல்லாம் அதிசயம் செய்ய மாட்டாரா? இதுதாங்க கேள்வி. கண்டிப்பா செய்வார். இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து செய்யறோம்னா எங்களை நாங்க பெற்றுக்கொண்டோம், எங்க நன்மையை பெற்றுக்கொண்டோம். அதனால நாங்க ஆண்டவர்கிட்ட கேட்டோம், பெற்றுக்கொண்டோம். இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதுதாங்க. அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா.